வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான குளு குளுன்னு ஒரு ஃபுட்டு. ஆமாங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், தயிர் சாதமா இல்லைங்க, அதையும் தாண்டி ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டு. ஆமாங்க, வெந்நீர் பழையதுங்க. இந்த ஃபுட் யாருக்கும் கோல்டு பிடிக்காது. அதே நேரம் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பொதுவாக சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு நம்ம பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி சாப்பிடும்போது கோல்டு பிடிக்க சான்ஸ் இருக்குங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், கோல்டும் பிடிக்காது, அப்படியே உடம்பு ஏசி போட்ட மாதிரி இருக்குங்க. அடிக்கிற இந்த வெயிலுக்கு இதமாக டேஸ்டியாக அப்படியே குளிர்ச்சியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மீந்து போன சாதம் இல்லைங்க, சாதம் வடித்து வச்சுருக்கீங்க. சாதம் வந்து நம்மளுக்கு நாளைக்கு மதியத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வடிச்சுக்கோங்க. சாதம் நல்லா ஆற வச்சு எடுத்துருக்கீங்க. அதில் தேவையான அளவுக்கு பாலை வந்து நல்லா சுண்டை காய்ச்சி சேர்த்துட்டேங்க. இதில் பால் சேர்க்குற அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, தயிர் சாதத்துக்கு பால் எவ்வளோ சேர்ப்போமோ அந்த அளவுக்குங்க. அந்தளவுக்கு பாலை கெட்டியாக காய்ச்சிருக்கீங்க. இப்போது அதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்குங்க. இரண்டையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த ப்ராசஸ் எப்போன்னா நாளைக்கு காலம்பரைக்கும் மதியத்துக்கும் சாதம் தேவைப்படுதுன்னா நைட் செஞ்சு வச்சுருங்க. இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாலில் தயிர் ஊற்றி உர ஊற்றினோம்னா எந்தளவு புளிக்குமோ அந்தளவு இருக்குங்க. புளிப்பு ரொம்ப இருக்காது. இப்போ இந்த சாதத்தில் மேலாப்பில் சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை உரித்து சேர்த்துக்குங்க. இதில் உப்பு சேர்க்கக்கூடாதுங்க. அதே நேரம் பச்சை மிளகா காம்பு கிள்ளிட்டு அப்படி முழுசாக சேர்த்துக்குங்க, கட் பண்ணிடாதீங்க. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா தயிர் வந்து கெட்டியாக இருக்குங்க. இப்போ சேர்த்துட்டு அப்படியே மேலாப்பில் அமிழ்த்தி விடுங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். கோல்டும் பிடிக்காது, அப்படியே பக்காவாக இருக்குங்க. இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. மறுநாள் காலம்பரை இல்லை மதியமோ நீங்கள் சாப்பாடு எப்போ தேவையோ அப்போ திறந்து பார்த்தா போதும். பாருங்கள், இப்போ மதிய நேரங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க, தயிர் நல்லா உறைஞ்சிருக்குங்க, சாதம் கெட்டியாக இருக்குங்க, புளிப்பு தேவையான அளவுக்கு இருக்குங்க, அதிகம் புளிப்பு இல்லைங்க. இப்போ பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடயே தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இப்போ சாதத்தை பிசைஞ்சு விடலாம். நீங்கள் இந்த மாதிரி பழைய சாதம் செய்யும்போது கொஞ்சம் கூட கோல்டு பிடிக்காதுங்க. நம்ம இதை சாதம் வடித்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருக்கோங்க. இது மீந்து போன சாதனங்க. அப்படி இருக்கப்போ இது கொஞ்சம் கூட கோல்டு பிடிக்காதுங்க. இந்த சாதம் நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்குங்க, அதிகம் புளிப்பாகாதுங்க. அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. மீந்து போன சாதத்தில் செய்யும்போது நொதிக்கிற தன்மை அதிகம் இருக்குங்க. அப்போ கோல்டு பிடிக்க சான்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் கூட கோல்டு பிடிக்காதுங்க. நல்லா கலந்துட்டு மேலே அப்புறம் இஞ்சி தூவிக்குங்க. உங்களுக்கு இஞ்சி எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சு நறுக்கி சேர்த்துக்குங்க.
நீங்கள் இதில் பச்சை மிளகா சேர்த்து தரும்போது காரம் அதிகம் இருக்காதுங்க. பச்சை மிளகாவுக்கும் தயிருக்கும் சரியாக இருக்குங்க. சாதத்தில் பச்சை மிளகா கலந்து வருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பச்சை மிளகாவை நல்லா மசிங்க. கையால் உடச்சி விட்டு நல்லா கலந்து விடுங்க. எவ்வளோ பிசைய முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்குங்க. நீங்கள் அடிக்கிற வெயிலுக்கு இதமாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட நித்தமும் கேட்பாங்க. தினமும் மதியம் இதை தான் சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இதில் தாளிப்பு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் லேசாக தாளித்து சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விடுங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், தயிர், உப்பு, சாதம் எல்லாம் சேர்ந்து சூப்பராக அமிர்தமாக இருக்குங்க. இதில் நம்ம எல்லாமே சேர்த்துருக்கனால வேறு சைடிஷ் தேவைப்படாதுங்க. இருந்தாலும் மோர் மிளகா சூப்பரான காம்பினேஷன். அதேமாரி சுண்டை வத்தல், மிதுக்கு வத்தல், ஏன் ஒரு ஊறுகாய் இருந்தால் போதுங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான் கருவாடு இருக்கு இல்லையா, அதை வறுத்து சாப்பிட்லாம். பழைய மீன் குழம்பு இருக்கு இல்லையா, அது சூப்பராக இருக்குங்க. சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. குழந்தைகள் கொடுக்குறாங்க தான் நம்ம கிழங்கு வகை இருக்கு இல்லையா, அதை வறுத்து வச்சு கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையான சூப்பரான டேஸ்டியான அப்படியே சில்லுன்னு இருக்கிற இந்த வெண்ணிப்பழை தான் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வேறு எதுவும் தேவைப்படாதுங்க. இதுவே தாராளங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இந்த வெண்ணிப்பழையத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அன்றைக்கி ஃபுல்லாக ஏசி பட மாதிரி உடம்பு அப்படியே சில்லு சில்லுன்னு இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.